இனிய காலை வணக்கம். திருமயம்ஃபோர்ட்ரோட்டரிசங்கத்தினுடைய பணியேற்றுள்ள மாவட்டம் மூவாயிரத்தினுடைய துணை ஆளுநர்
எல்லாம் வல்ல இறைவா, இந்த கூட்டத்தின் மீது தங்களின் ஆசிகளை அளவின்றி வழங்கிட பணிவுடன் வேண்டுகிறோம். அனைத்து ரோட்டரி உறுப்பினர்களும் தொண்டு உணர்வு மற்றும் உண்மை வழியில் நேர்மையான சமுதாய சேவை செய்வோம் என்பதை உறுதி கூறுகிறேன். ஒரு செயலை நினைப்பதற்கு, சொல்வதற்கு, செய்வதற்கு முன் நாம் செய்து கொள்ள வேண்டிய நான்கு வழி சோதனை. இது உண்மைதானா? இது சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் நியாயமாக இருக்குமா? இது நல்ல எண்ணத்தையும் மேம்பட்ட நட்புணர்வையும் உருவாக்குமா? இது சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்குமா? நன்றி.
வரவேற்பு அழைக்கின்றோம்.
முதன்மை ரொட்டேரியன் ஏஜிஆர்எம் லட்சுமணன் அவர்களையும் மற்றவர்களையும் வருக வருக என வரவேற்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த சங்கத்திற்கு நாளைக்கு நாளைய வளர்ச்சிக்கு பொருளெடுத்து புதிய.
புதிய நிர்வாகிகள் பணியேற்பு விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற மாவட்ட, மாநில, திருமயம் ஒன்றிய மற்றும் திருமயம் வட்டார பொதுமக்களுக்கும் இங்கே குழுவை வருகை புரிகின்ற சங்க உறுப்பினருக்கும் எனது முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, திரு பால்ராஜ் அவர்களை ஒரு அறிமுகம் செய்வதில் அவர் எனது நண்பரின் மகன் என்பதில் மிகவும் சந்தோஷம் அடைகிறேன். இவர் திருமயத்தில் அரசு மேல்நிலைப் பள்ளியில் படித்து படித்தவர். படித்து முடித்துவிட்டு திரு திரு அழகப்பா மிக சிறப்பாக பணியாற்றி வருகிறார். இவர் தற்பொழுது இந்த இங்கே நடைபெறுகின்ற இந்த திருமண மண்டபத்தினுடைய உரிமையாளராக உள்ளார் என்பதையும், இவர் கட்டிடப் பணிகள் பல்வேறு இடத்தில்.
தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆண்டின் செயலாளராக பதவியேற்கும் திரு அன்புமணி அவர்களை அறிமுகம் செய்கிறேன். ரொட்டேரியன் அன்புமணி அவர்கள் திருமயம் போர்ட் ரோட்டரி சங்கத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் ஆண்டின் செயலாளர் ஆவார். இவர் கா பாலசுப்ரமணியன் ருக்மணி அவர்களுக்கு ஒன்று நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் மகனாக பிறந்தார். இவருக்கு ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு திருமணம் நடந்தது. இவரின் மனைவி பெயர் தமிழரசி. இவர்களுக்கு மூன்று மகள்கள்.
சங்கத்தின் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டின் தலைவர் ஆவார். இவர் எம் கமால் கே பத்ருனிஷா பேகம் அவர்களுக்கு இருபத்தி ரெண்டு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் மகனாக பிறந்தார். இவருக்கு இருபத்தி எட்டு எட்டு இரண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு இரண்டு மகள்கள் மற்றும் ஒரு மகன் ஆவார்கள். இவரின் மூத்த மகள் சிஃபானா பேகம் எனும் மருத்துவரை திருமணம் செய்துள்ளார். இரண்டாவது மகள் ஜாஸ்மின் பேகம் மவுண்ட் ஆலிவ் பள்ளியில் பதி
நண்பகல் வணக்கம். நல்லா கூடியிருக்கிறோம். அரங்கம் நிறைந்த இந்த திருக்காட்சியில் எல்லாம் வல்ல குடும்பத்தார் அனைவருடைய நல்ல ஆசியுடனும், ஊர் பிரமுகர்கள் அனைவருடைய நல்ல ஆசியுடனும், சக ரோட்டரி உறுப்பினர்களுடைய உதவியுடனும், தாய் கழகத்தினர்களுடைய நல்ல ஆதரவுடனும் நீங்கள் உங்கள் பொறுப்பினை தொடர இருக்கிறீர்கள். உங்களுக்கு மாவட்ட ஆளுநர் என்ற முறையில் இந்த மீண்டும் பணி பொறுப்பினை ஒப்படைப்பதில் நான் பெருமை அடைகிறேன். அவர்களுக்கு சாதாரணமாக கூட்டம் தலைவராக இருக்கிறவருக்கு கழுத்து பட்டை அணிவிக்க வேண்டும், இந்த கூட்டம் நடத்துகிற கைக்கோல் தர வேண்டும், அப்புறம் பட்டயம் தர வேண்டும். இந்த மூன்றையும் அவர்கள் பத்திரமாக வைத்திருக்கிறதுனால இவைகள் இந்த சொத்தினை அவர்கள் இன்னும் கட்டி காக்க இருக்கிறார்கள் என்பதை அறிந்து அவர்களை தலைவராக அறிவித்து நான் பாராட்டுகிறேன்.
அவர்கள் ஒரு சிறிய உறுதிமொழியை ஏற்க இருக்கிறார்கள். கொள்கிறார்கள். உறுதிமொழி. ரொட்டேரியன் கபூர் ஆகிய நான் திருமயம் போர்ட் ரோட்டரி சங்க தலைவர் பொறுப்பினை உண்மையோடு ஏற்று நடத்துவேன் எனவும் ரோட்டரி மாவட்டம் மூவாயிரத்திற்கும் பன்னாட்டு ரோட்டரிக்கும் ஆதரவுடன் இருப்பேன் எனவும்
ரொட்டேரியன் கபூர் ஆகிய நான் திருமயம் போர்ட் ரோட்டரி சங்க தலைவர் பொறுப்பினை உண்மையோடு ஏற்று நடத்துவேன் எனவும் ரோட்டரி மாவட்டம் மூவாயிரத்திற்கும் பன்னாட்டு ரோட்டரிக்கும் ஆதரவுடன் இருப்பேன் எனவும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களுக்கு உறுதுணையாக பல உதவிகளை செய்து வரும் புதுக்கோட்டை ரோட்டரி சங்கத்திற்கு மற்றும் ஆர்டிஎன் ஏ பி அருண் அவர்களுக்கும் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பணியேற்பு விழாவை மேலும் மெருகேற்றிய தமிழ் செம்மல் ரோட்டரியன் கவிஞர் தங்கமூர்த்தி ஐயா அவர்கள், தாளாளர் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மேல்நிலைப்பள்ளி புதுக்கோட்டை அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். புதுக்கோட்டை ரோட்டரி சங்கத்தில் வந்துள்ள முன்னாள் தலைவர்கள், பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள் மற்றும் பிற ரோட்டரி சங்கத்திலிருந்து வந்துள்ள அனைவருக்கும் திருமயம் போர்ட் ரோட்டரி சங்கத்தின் சார்பாக மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். முக்கியமாக ரோட்டரி ரோட்டரியன் எம் செல்வமணி துணை ஆளுநர் அவர்களுக்கும் எனது அழைப்பை ஏற்று இங்கு வருகை புரிந்துள்ள அனைவருக்கும் இவ்வாண்டு முழுவதும் என்னுடன் பணியாற்ற உள்ள செயலாளர் ரோட்டரியன் பி அன்புமணி, பொருளாளர் ரோட்டரியன் பால்ராஜ் மற்றும் பொறு-, பல பொறுப்புகளில் உள்ள ரோட்டரியன் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது அழ-, அழைப்பை ஏற்று இங்கு வந்துள்ள அனைவருக்கும் மற்றும் பத்திரிகையாளர்கள், தொலைக்காட்சியாளர்கள் நன்றி, வணக்கம். பெருமையோடு கூறுகின்றேன், தலைவராக நான் கபூர் பங்கேற்கிறேன். செயலாளராக பி அன்புமணி, பொருளாளராக ரோட்டரியன் பால்ராஜ், துணைத் தலைவராக V S S Zakir Hussain, தலைவர் தேர்வு ரோட்டரியன் பி அன்புமணி, த-, செயலாளர் தேர்வு எம் பால்ராஜ், பொருளாளர் தேர்வு எஸ் பி ராசு, சங்க வழிகாட்டுதல் பி எச் எஃப் எம் குழந்தைராஜ் அவர்கள், சங்க வழிகாட்டுதல் எஸ்பி மெடிக்கல் கே கருப்பையா அவர்கள், வர்த்தக சங்க தலைவர், சங்க ஆலோசனை குழு உறுப்பினர் எம் சுப்பிரமணியன், ரோட்டரி அறக்கட்டளை சி டி குமார், சிறப்பு சேவை திட்டம் முகமது அப்துல் காதர். நான் வாசிக்கும் ஒவ்வொரு உறுப்பினர்களும் தயவு செய்து மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைத்து உறுப்பினர்களும் மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ரோட்டரி அறக்கட்டளை சங்க பயிற்றுனர் ரோட்டரியன் என் பழனியப்பன், குடும்ப விழா சேர்மன் ரோசிம் அகமது, சங்கம் நிர்வாகம் முத்து கார்த்திக், அவை நடத்துனர் சபிவுல்லா, உறுப்பினர் வளர்ச்சி மாலிக், இளைஞர் நலம் ஸ்டாலின் பாக்யராஜ், சாலை பாதுகாப்பு ரோட்டரியன் மேகநாதன், வாழ்த்துக்குழு ரோட்டரியன் கலியுகவரதன், இரத்த தான முகாம் டாக்டர் பி ராமன், மருத்துவ அருண் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றேன்.
வரணும், உதவி செய்யணும். நல்ல நல்ல பணியாற்றிருக்கிறவர்கள் பணி நிறைவு என்ன ஐந்தாறு மாதம் இருக்கிற காலத்தில் என்ன சரியா நல்ல சேர்ந்து நல்ல பெயர் பெற்று இருக்கிறீர்கள். உங்களை வாழ்த்துகிறேன். நன்றி. ரோட்டரி நிதி வழங்கியிருக்கிறார்கள்.
ஏ வீரபாண்டியன். இவர் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் பட்டதாரி. தந்தை பெயர் அழகப்பன், தாயார் பெயர் செல்லா. இவர் நாலு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு ஓலைக்குடிப்பட்டி என்ற கிராமத்தில் பிறந்தார். இவர் தற்போது திரு திருமயம் போர்ட் ரோட்டரி சங்கத்தின் கிளப்பில் புதிய உறுப்பினராக அறிமுகம் செய்வதில் பெருமை அடைகிறேன். எம் வீரமணி. தந்தை பெயர் முனியாண்டி. இவர் பதினொன்று பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு திருமயம் பாப்பாவயல் என்ற கிராமத்தில் பிறந்தார். இவர் ரயில்வே துறையில் மெக்கானிக்காக பணிபுரிந்து ஓய்வு பெற்றுள்ளார். இவர் தற்போது திருமயம் போர்ட் கிளப்பில் புதிய உறுப்பினராக அறிமுகம் செய்வதில் பெருமை அடைகிறேன். கே மணிமாறன். தந்தை பெயர் கண்ணையா, தாயார் பெயர் சுப்புலட்சுமி. இருபத்தி ஏழு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இவரை தற்போது திருமயம் போர்ட் போர்ட் ரோட்டரி கிளப் புதிய உறுப்பினராக அறிமுகம் செய்வதில் பெருமை அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி செயலர் அவர்களே. புதிய உறுப்பினர்களை சங்கத்தில் இணைத்து தருமாறு ரீஜனல் கோஆர்டினேட்டர் சிவாஜி அவர்களையும் ஏஜி செல்வமணி சார் அவர்களையும்.
இல்ல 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 அப்படி இருங்க, நான் வரோம். உங்களை அன்போடு வரவேற்கிறேன். எல்லாரும் கைதட்டுங்க. ஒரு உறுப்பினர்கள் அடையாளம் இது சம்பந்தப்பட்ட சார். அடுத்து நீங்க கொடுத்துட்டு போங்க. இந்தாங்க, ஏன் நீங்க கொடுத்துருங்க, கொடுங்க, மொத்தமா போடுங்க. எல்லாரும் கொடுத்துருங்க.
இந்த தயவுசெய்து கூட்டம் போட்டால் வந்துருங்க. அவ்வப்போது இயன்ற நிதி வழங்குங்கள், சந்தா தொகையை கொடுத்து விடுங்கள். ஊர் பக்கத்துல எல்லாம் நிறைய கருத்தரங்கங்கள் நடத்துவோம். மேல்நிலைப்பள்ளி தாளாளர் அவர்கள் எப்படியெல்லாம் சமூகத்தில் பொறுப்பில் இருக்கு, அவருடைய ஆதரவு ரோட்டரிக்கு இருக்கிறது. அப்போ உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? அவர் பேரை சொல்லி உங்கள் ஆதரவை நாடுங்கள். நல்ல முன்மாதிரி மக்களாக.
கபூரனே, இந்த மூணு மாணவிகளுக்கு வேறு என்னென்ன தேவைன்னு எங்கள் கிளப்பை சொல்லுங்கள். நாங்கள் எல்லாத்தையும் பண்ணி கொடுக்க ரெடியாக இருக்கோம்.
உங்களுக்கு வேறு எதுவும் உதவி வேணும்னா கடைக்காரர் மணியன் உங்கள்கிட்ட சொல்லுங்கள், சந்தோஷம்.
கவர்னராக, மாவட்ட ஆளுநராக பதவியேற்று இந்த திருமயத்திலும் பதவியேற்று கபூர் சார் வக்கீல், அவரும் ரோட்டரி தான். இது போன்று சில பேர் சொல்ல சிறப்பாக செய்து கொடுக்க இங்கே வந்திருக்கிறீர்கள். அவர்களுக்கு எங்களது ரோட்டரியினுடைய மூத்த உலகு அது கொஞ்சம் கொரோனாவால தடைப்பட்டு போச்சு. அப்போதைக்கு நான் வந்து இந்த ரோட்டரிங்கிறதே வந்து சேவைங்கிறது ரோட்டரி ட்ரஸ்ட்னு ஒன்று இருக்கு. அந்த ரோட்டரி ட்ரஸ்ட்டுக்கு பிஹெச்எப்னு இந்த.